முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு. என்னடா இது முந்நூற்றி எழுபத்தி அஞ்சுன்னு ஒரே குரலாக கேட்டுக்கிட்டே இருக்கு. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் குழியை தோண்டி காசை போட்டு எஸ்கேப் ஆன ஒரு story நம்ம வந்து பார்த்துருப்போம். ghost ஸ்டோரியை பார்த்துருப்போம். அது எந்த அளவுக்கு உங்களை சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துச்சோ அதே அளவுக்கு இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதையும் கண்டிப்பாக உங்களை கூஸ் பம்ப்ஸாக தான் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய story சைனாவில் சொல்லப்படக்கூடிய மிகவும் சுவாரஸ்யமான அர்பன் லெஜண்ட் கதை, the bus three seventy five. இதை ஒரு சிலர் உண்மைன்னு சொல்கிறாங்க, இன்னும் ஒரு சிலர் இது வந்து குழந்தைகளுக்கு சொல்லி அவங்கள பயமுறுத்தி சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படக்கூடிய ஒரு கட்டுக்கதை, இதை போய் நீங்கள் நம்புறீங்களே அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்படி என்ன இந்த bus three seventy ஃபைவ்ல இருக்குது அப்படிங்கிறத இப்போ நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இந்த நிகழ்வு எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைனாவில் பெல்ஜின் அப்படிங்கிற இடத்துல நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் காலகட்டங்களில் இந்த த்ரீ செவன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற bus மக்களுடைய புழக்கத்தில் இருந்திருக்கு. ஆனால் இது நம்ம ஊரில் சொல்கிற மாதிரி கிராமங்களுக்கு போகக்கூடிய the last bus, கடைசி bus. இந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வேறு பஸ்ஸுக்காக நீங்கள் காலை வரைக்கும் காத்திருக்கணும். அதே மாதிரி இந்த bus யுவாமிங் யுவாங் அப்படிங்கிற கிராமத்தில் இருந்து ஃப்ராக்ரட் ஹில்ஸ் அப்படிங்கிற இடத்துக்கு போகக்கூடிய பஸ்ஸாக இருந்திருக்கு. அப்போ தான் நவம்பர் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அன்னைக்கு இந்த three seventy five bus Yuan Ming Yuang அப்படிங்கிற இடத்துல இருந்து புறப்பட்டிருக்கு. அப்படி போன இந்த பஸ்ஸில் ஒரு டிரைவரும் ஒரு ஃபீமேல் கண்டக்டரும் இருந்திருக்காங்க. அப்படி போய்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் தூரத்தில் சவுத் கேட் அப்படிங்கிற இடத்துல சவுத் கேட் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்பில் நின்றுருக்கு. அந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்து இந்த பஸ்ஸில் ஒரு ஓல்டு லேடி, பழைய பாட்டி ஒருத்தவங்க ஏறி இருக்காங்க. ஒரு புதுமண தம்பதியினரும் ஒரு இளம் வயசை சேர்ந்த ஒரு பையனும் ஏறி இருக்கான். இந்த யங் கப்புள்ஸ் டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி உக்காந்துருக்காங்க. இந்த ஓல்டு லேடியும் அந்த சின்ன பையனும் இன்னொரு பக்கமாக போய் அந்த பஸ்ஸோட சீட்டில் உக்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் டோரும் தானாகவே க்ளோஸ் ஆகிருது. டிரைவர் ஃபஸ்ட்டு கியர் போட்டு வண்டியை மூவ் பண்ணிடுறாரு. கொஞ்சம் தூரம் இந்த bus போய்கிட்டே இருக்குது. இந்த கதை நடக்கக்கூடிய காலம் பயங்கரமான ஒரு பனிக்காலம் அப்படிங்கிறதுனால பயங்கரமாக காற்று வீசுகிற சத்தமும் ஊருக்கு அவுட்டர் ஏரியாவில் bus போகிறதுனால அந்த பஸ்ஸோட இன்ஜின் சத்தமும் பயங்கரமாக கேட்டுட்டு இருந்திருக்கு. அதுவும் இது கடைசி bus அப்படிங்கிறதுனாலையும் போகிற நேரம் ராத்திரி நேரம் அப்படிங்கிறதுனாலையும் அந்த சாலையில் வேறு எந்த ஒரு வாகனமும் இல்லை அப்படிங்கிறதுனாலையும் அதனால் பயங்கர சத்தத்தோடையும் ரொம்ப வேகமாகவும் இந்த பஸ்ஸு போய்கிட்டு இருந்திருக்கு. அதனால் இந்த பஸ்ஸில் இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா கதகதப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனாலேயே தூங்கிடுறாங்க. அதே நேரத்தில் இந்த bus கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தூரத்தில் ஒரு ஸ்ட்ரீட் லைட்டுக்கு கீழே ரெண்டு நிழல் மட்டும் தெரியுது. அதை பார்த்தோன்னே டிரைவர் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறாரு. இந்த இடம் ரொம்பவே மோசமானது. இந்த இடத்துல எந்த ஒரு பேசஞ்சர் நிப்பாட்டினாலும் வண்டியை நிப்பாட்டவே கூடாது. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, அங்கே போய் நாம் மக்களை ஏற்றிக்கிட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறார் டிரைவர். அப்படி கொஞ்சம் தூரம் போய்கிட்டே இருக்கும்போது அந்த ஸ்ட்ரீட் லைட்டுக்கு கீழே மூணு பேர் நிற்கிறது டிரைவருக்கு தெரியுது. அவங்க இந்த பஸ்ஸை நிறுத்துறதுக்காக கை காமிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த டிரைவர் பஸ்ஸை நிப்பாட்டாமல் பயத்தில் பயங்கர வேகமாக போய்கிட்டே இருக்கும்போது அந்த பஸ்ஸில் இருந்த லேடி கண்டக்டர் வந்து, ஏன் சார் அவங்க தான் வண்டியை நிப்பாட்ட சொல்லி கை காமிக்கிறாங்க பார்த்தீங்களா, இதுக்கப்புறம் பஸ் வேற கிடையாது, ஏன் நீங்கள் வந்து பஸ்ஸை நிப்பாட்டாமல் போகிறீங்க, அதுவும் ஏன் இவ்வளோ வேகமாக போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மேடம், இந்த இடத்த பற்றி உங்களுக்கு தெரியாது, இது கொஞ்சம் சரியில்லாத இடம், அதுவும் இல்லாமல் இது அவுட்டர் ஏரியா வேற, அதனால தான் நான் பஸ்ஸை நிப்பாட்டல அப்படின்னு டிரைவர் கண்டக்டர்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கு அந்த லேடி கண்டக்டர், பாவம் சார், அவங்களுக்கு முடியல போல, அதனால தான் அவங்கள கைத்தாங்களாக பிடிச்சிருக்காங்க, அது மட்டும் கிடையாது, இது அவுட்டர் ஏரியா வேற, நம்ம வந்து இவங்களை மட்டும் ஏற்றிக்கலாம் அப்படின்னு அந்த லேடி கண்டக்டர் bus டிரைவர்கிட்ட சொல்கிறாங்க. உடனே டிரைவரும் கண்டக்டர் போய் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு பஸ்ஸை ஸ்டாப் பண்ணுறாரு. பஸ்ஸில் இருக்கக்கூடிய டோர் ஓப்பன் ஆகுது. அங்கே நின்றுக்கிட்டு இருந்த மூணு நபர்களும் பஸ்ஸுக்குள்ளே வராங்க. ஆனால் அந்த மூணு பேரையுமே பார்க்கறதுக்கு ரொம்ப விசித்திரமாக இருக்காங்க. ஏன்னா அந்த மூணு பேரில் ரெண்டு பேர் பழங்காலத்து சைனா உடைகள் அணிஞ்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே நடுவில் ஒருத்தரை கைத்தாங்களாக பிடிச்சிருக்காங்க. அந்த கைத்தாங்களாக இருக்கக்கூடிய நபர் தலையை தொங்க போட்டிருக்காரு. அவருடைய முகம் தெரியாத அளவுக்கு அவருடைய தலைமுடி அவருடைய முகத்தை மறைச்சிருக்கு. கடைசியில் ஒரு வழியாக இவங்க மூணு பேரும் பஸ்ஸில் ஏறி அந்த கைத்தாங்களாக தூக்கிட்டு வந்த நபரை ஒரு சீட்டில் உக்கார வச்சுட்டு அந்த பழங்காலத்து உடை அணிந்த ரெண்டு பேருமே அந்த பஸ்ஸில் தூங்கிக்கிட்டு இருக்கிற எல்லா நபரையும் பார்த்துக்கிட்டே லாஸ்ட் சீட்டில் போய் உக்காந்துடுறாங்க. அப்போ தான் பஸ்ஸை திடீர்னு ஸ்டாப் பண்ணதுனால தூங்கிக்கிட்டு இருந்த ஒரு சில பேர் விழிச்சு திடீர்னு பஸ்ஸை எதுக்காக நிப்பாட்டினீங்கன்னு சொல்லிட்டு கண்டக்டர் கிட்ட கேட்குறாங்க. என்னாச்சு மேடம், எதுக்காக பஸ்ஸை ஸ்டாப் பண்ணீங்க? அப்போ கண்டக்டர் சொல்கிறாங்க, இல்லை, இந்த இடத்துல மூணு பேர் நின்றுட்டு இருந்தாங்க, அதனால தான் பஸ்ஸை நிப்பாட்டினோம். அது மட்டும் கிடையாது, ஒரு முடியாதவங்கள வேற அவங்க தாங்கி பிடிச்சிருந்ததுனால நாங்கள் பஸ்ஸை நிப்பாட்டினோம் அப்படின்னு கண்டக்டர் பேசஞ்சர்கிட்ட சொல்கிறாங்க. யார் அந்த மூணு பேருன்னு சொல்லிட்டு அந்த பஸ்ஸில் ஏறின அந்த ஓல்டு லேடி திரும்பி பார்க்குறாங்க. ஆனால் அந்த பாட்டிக்கு இந்த மூணு பேரையும் பார்த்தோன்னே கொஞ்சம் பயம் ஏற்படுது. ஏன்னா அவங்க மூணு பேரையும் பார்க்குறதுக்கு சாதாரண மனிதர்கள் மாதிரியே தெரியலை. ஆனால் அந்த பாட்டிக்கு கண்டக்டர் என்ன சொன்னாலும் அவங்களுடைய மனசை அவங்களால சமாதானப்படுத்திக்கவே முடியல. பஸ்ஸும் போய்கிட்டே இருக்கு. இந்த பாட்டி அந்த பஸ்ஸில் கடைசியாக உக்காந்துருக்கிற அந்த ரெண்டு பேரையும் அடிக்கடி திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போ கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அந்த டிரைவர் பஸ்ஸை நிப்பாட்டுறாரு. அந்த இளம் தம்பதியினர் ரெண்டு பேருமே பஸ்ஸில் இருந்து இறங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பாட்டிக்கு பயம் கொஞ்சம் அதிகரிக்குது. ஏன்னா இப்போ அந்த பஸ்ஸில் பாட்டியை சேர்த்து மொத்தம் ஏழு பேர் தான் இருக்காங்க. சரி, நாம் இப்போ ஏதாவது பண்ணியே ஆகணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே அங்கே பின்னாடி உக்காந்துருக்கிற அந்த ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த பாட்டி. அப்போ தான் திடீர்னு அந்த பாட்டி கத்த ஆரம்பிக்கிறாங்க. உடனே டிரைவர் வண்டியை நிப்பாட்டிட்டு, பாட்டி என்னாச்சு, ஏன் கத்துறீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பாட்டி சொல்கிறாங்க, இல்லை இந்த பையன் என்னோட பர்ஸை திருடிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையனை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த பாட்டி. ஆனால் அந்த பையன், படே நான் உங்கள் பர்ஸை எடுக்கல, எதுக்காக நடிக்கிறா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நான் உங்கள் பர்ஸை எடுக்கவே இல்லை. அந்த பையனும் கத்திக்கிட்டே இருக்கான். ஆனாலும் அந்த பாட்டி அந்த பையனை எழுந்திருச்சே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த அந்த பஸ் கண்டக்டரும் டிரைவரும், பாட்டி அந்த பையன் தான் எடுக்கலன்னு சொல்கிறானே, நீங்கள் ஏன் அவனை போட்டு அடிக்கிறீங்க, எங்கேயாவது கீழே கிடக்க போகுது, நல்லா தேடி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸை மூவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த பாட்டிக்கு பயம் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஏன்பா டிரைவர், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு பஸ்ஸை எடுக்கிறியப்பா, நீ முதல்ல பஸ்ஸை நிப்பாட்டு, நான் இந்த பையனை இப்போவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போக போகிறேன். போலீஸ் ஸ்டேஷனில் போய் இவனை விசாரிக்கிற விதத்தில் விசாரிச்சாதான் இந்த பையன் உண்மையை ஒத்துப்பான், என் பர்ஸை எடுத்ததை என்கிட்ட திருப்பி கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்தி சண்டை போடுறாங்க. ஆனால் அந்த பஸ் டிரைவர் சொல்கிறாரு, பாட்டி இந்த இடத்துல எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனும் கிடையாது, இது ஊருக்கு வெளிப்பக்கம், அதனால் இங்கே நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லாம் பார்க்கவே முடியாது, இன்னும் மூணு நாள் ஸ்டாப் தள்ளி தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அதனால் நான் உங்களை அங்கேயே கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுறேன், நீங்கள் அதுக்கப்புறம் என்ன செய்யணுமோ செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனாலும் அந்த பாட்டி, அதெல்லாம் முடியாது, எனக்கு தெரியும்டா, நீ நிப்பாட்டுற பஸ்ஸா, இந்த பையனை இப்போவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரகலை பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
உடனே அந்த லேடி கண்டக்டர் சொல்கிறாங்க, சார் அதான் அந்த பாட்டி சொல்கிறாங்களே, நீங்கள் வண்டியை நிப்பாட்டுங்க சார், முதல்ல இவங்க இறங்கி போகட்டும், ரொம்பவே வந்து சத்தம் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே டிரைவரும் பஸ்ஸை உடனே நிப்பாட்டுறாரு. இந்த பாட்டியும் அந்த சின்ன பையனை இழுத்துக்கிட்டே பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி போயிடுறாங்க. ஏ பயலே ஒழுங்கா என் பர்ஸை கொடுத்துட்றா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கத்திக்கிட்டே கீழே இறங்கி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கீழே இறங்கி போய் நின்னதுக்கப்புறம் அந்த பஸ்ஸு கிளம்புனதுக்கு பிற்பாடு அந்த பஸ்ஸை திரும்பி பார்த்துக்கிட்டே இந்த பாட்டி நிற்கிறாங்க. அந்த பேருந்து கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா அந்த பஸ்ஸோட கடைசி சீட்டில் உக்காந்துருந்த அந்த ரெண்டு விசித்திரமான பழங்கால உடையணிந்த ரெண்டு பேரும் இந்த பாட்டியை மெல்ல திரும்பி பார்த்து முறைக்கவும் செய்கிறாங்க. அதை பார்த்ததும் இந்த பாட்டிக்கு பயம் வந்து உடனே அந்த சின்ன பையனை திரும்பவும் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒழுங்கா என்னுடைய பர்ஸை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அடிக்கிறாங்க. அப்போ அந்த பையன் திரும்பவும் சொல்கிறான், பாட்டி நீங்கள் வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு, நான் உங்கள் பர்ஸை எடுக்கலைன்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்ன சின்ன பையன் நினச்சி அடிச்சுக்கிட்டே இருக்கியா பாட்டி அப்படின்னு அந்த சின்ன பையன் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது பாட்டி மெல்ல திரும்பி பார்க்குறாங்க. அப்போ அந்த bus ரொம்ப தூரமாக போனதுக்கப்புறம் அவங்களால அந்த பஸ்ஸை பார்க்க முடியல. அதுக்கப்புறம் தான் அந்த பாட்டி பெருமூச்சு விட்டுக்கிட்டு அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க, தம்பி நீ தப்பாக ஒன்றும் நினச்சிக்காத, நான் வந்து தெரியாமல் விளாண்டுட்டான், நீ வந்து என் பர்ஸை எடுக்கலை, நீ என் பர்ஸை எடுக்கலை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், நான் உன்னோட உயிரை காப்பாற்றிருக்கேன், அது உனக்கு தெரியுமா? உடனே அந்த பையன், பாட்டி என்னாச்சு உங்களுக்கு, என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்னோட உயிரை காப்பாற்றுனீங்களா, எல்லாரும் அடி அடி அடிச்சிங்க, நீங்கள் எப்படி என்னோட உயிரை காப்பாற்றுனீங்கன்னு சொல்லிட்டு அந்த பையன் பாட்டிகிட்ட கேட்குறான். அப்போ தான் அந்த பாட்டி அந்த சின்ன பையன்கிட்ட சொல்கிறாங்க, தம்பி நான் சொல்கிறத கேளு, நம்ம பஸ்ஸில் ஏறினதுக்கு அப்புறம் bus ஒரு ஸ்டாப்பில் போய் நின்றுச்சு, அங்கே மூணு பேர் ஒருத்தவனை கைத்தாங்களாக தூக்கிக்கிட்டு ரெண்டு பேர் மொத்தம் மூணு பேர் ஏறினாங்க, உனக்கு ஞாபகம் இருக்கா? அவங்க மூணு பேருமே சாதாரண மனிதர்கள் கிடையாது. ஏன்னா என் மனசில் அது தோணிக்கிட்டே இருந்துச்சு, அதனால தான் ஒரு பயத்தில் நான் அவங்கள திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்படி பார்க்குறப்ப தான் எனக்கு தெரிய வந்துச்சு அந்த மூணு பேருக்குமே கால்களே இல்லை அப்படிங்கிறது. அவங்க உண்மையாகவே பேய்கள் தான். நாம் இன்னும் கொஞ்ச நேரம் அந்த பஸ்ஸில் இருந்திருந்தோம் அப்படின்னா நாம் ரெண்டு பேரும் இருந்திருக்கவே மாட்டோம். அதனால தான் நான் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தி என்னையும் காப்பாற்றிக்கிட்டேன், உன்னையும் அந்த பஸ்ஸில் இருந்து வெளில அழைச்சிட்டு வந்து உன் உயிரையும் நான் காப்பாற்றிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி நடுராத்திரியில் இப்படி ஒரு கதையை சொல்கிறீங்க, இதை கேட்குறப்பயே பயமாக இருக்கே அப்படியே பேசிக்கிட்டே அவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு நகர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாப்புக்கு போயிடுறாங்க. அன்னைக்கு நைட்டு அப்படியே போயிடுது. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் ஃப்ராக்ரண்ட் ஹில்ஸில் இருக்கிற bus டிப்போவில் இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் போகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு வந்து சேர வேண்டிய bus three seventy five காலையில் வரைக்கும் bus ஸ்டாண்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் போலீஸ் அந்த bus வந்த ரூட்டில் எல்லா இடத்துலையுமே போயிட்டு சோதனை போடுறாங்க. ஒரு நாள் முழுக்க அங்கே இருக்கக்கூடிய எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் அலர்ட் போகுது. அவங்க எல்லாருமே ரொம்ப தீவிரமாக தேடுதல் பணியை மேற்கொள்கிறாங்க. ஆனால் அந்த பஸ்ஸை பற்றின எந்த ஒரு தகவலும் அவங்க யாருக்குமே கிடைக்கவே இல்லை. அடுத்த நாள் இரவு அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு பயங்கரமான சம்பவம் நடக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த bus three seventy five காணாமல் போன விஷயம் சம்பந்தமாக அன்னைக்கு ஈவினிங் நியூஸில் பேட்டி கொடுக்குறாங்க. லோக்கல் நியூஸ் சேனலில் அந்த பஸ்ஸை விட்டு இறங்கின அந்த பாட்டியும் அந்த சின்ன பையனும் பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பாட்டி அந்த bus three seventy ஃபைவ்ல நடந்த எல்லா சம்பவங்களையுமே அந்த செய்தியில் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியும் பயமும் அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த பஸ்ஸில் இருந்து இறங்குனதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸில் மொத்தம் அஞ்சு பேர் இருந்ததாகவும் இதை கேட்டதும் போலீஸார் இன்னும் தேடுதல் பணியை இன்னும் தீவிரமாக ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பஸ்ஸில் ஏறின அந்த மர்மமான மூணு பேரும் யாராக இருக்கும், பல கேள்விகளும் அங்கே ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ தான் அடுத்த நாள் அங்கே இருக்கிற ஃபார்கரன் ஹில்ஸில் இருந்து நூறு கிலோமீட்டர் தள்ளி மயூர் ரிசர்வாயர் அப்படிங்கிற இடத்துல போலீஸ் போய் அந்த பஸ்ஸை தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அந்த இடத்துல ஒரு சில சின்ன பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ தான் அந்த குழந்தைங்க விளையாடுற இடத்துக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு பெரிய ஏரி இருக்கிறதையும் அந்த போலீஸ்லாம் பார்க்குறாங்க. ஒருவேளை இந்த இடம் சருவலாக இருக்கிறதுனால அந்த bus three seventy five இந்த ஏரியில் கூட விழுந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் அதனால் அந்த ஏரிக்குள்ளே போய் bus இருக்கா இல்லையான்ட்டு சோதனை பண்ணுறதுக்காக ஒரு சில ஆட்களையும் அங்கே அனுப்புகிறாங்க. அப்படி அந்த ஏரிக்குள்ளே போன நபர்களும் வெளியே வந்து, ஐயா இந்த ஏரிக்குள்ளே ஒரு bus இருக்குது அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான விஷயத்தையும் சொல்கிறாங்க. உடனே அந்த ஏரியிலிருந்து அந்த பஸ்ஸை எடுக்கிறதுக்கான கிராங்கையும் கூட்டிகிட்டு வந்து அதுக்கான முயற்சியிலையும் அவங்க ஈடுபடுறாங்க. ஒரு வழியாக அந்த பஸ்ஸையும் அந்த ஏரியிலிருந்து எப்படியோ வெளியில் எடுத்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பஸ்ஸுக்குள்ளார மூணு நபர்களுடைய உடலும் இருக்குது. அது யாருடைய உடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிரைவர், அந்த bus கண்டக்டர், அந்த விசித்திரமான மனிதர்கள் கைத்தாங்களாக கூட்டிகிட்டு வந்த அந்த நபர். உடனே அந்த போலீஸ் மூணு உடல்களையும் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. அப்போ டாக்டர்ஸ் இந்த உடல்களை பரிசோதனை பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூணு நபர்களும் இறந்து கிட்டத்தட்ட பல நாட்கள் ஆயிருக்கணும். ஏன்னா இவங்களுடைய உடல்கள் ரொம்ப அதிகமாக டீகம்போஸ்ட் ஆகியிருக்கு அப்படின்னு டாக்டர்ஸ்லாம் போலீஸ்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறாங்க. இதை கேட்டதும் அந்த போலீஸ்லாம் ரொம்பவே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா இந்த bus காணாமல் போய் வெறும் நாற்பத்தெட்டு மணி நேரம் மட்டுமே, அதாவது இரண்டு நாட்கள் மட்டும்தான் இருக்குது. ஆனால் இந்த டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மனிதர்கள் பல நாட்களுக்கு முன்னாடியே இறந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பயங்கர குழப்பத்திலேயே அந்த போலீஸ் இருக்கிறப்போ அந்த மூழ்கி போன பஸ்ஸையும் சோதனை செய்கிறாங்க. ஏன்னா இந்த பஸ்ஸில் போட்டிருக்கிற பெட்ரோல் கரெக்டாக ஃப்ராக்ரட் ஹில்ஸுக்கு போகிற வரைக்கும் தான் இருக்கும். அதையும் தாண்டி ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் வரைக்கும் தான் போக முடியும். அப்படி இருக்கிறப்போ அது எப்படி இந்த bus ஃப்ராக்ரட் ஹில்ஸில் இருந்து நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இந்த ஏரியில் வந்து எப்படி விழுந்திருக்க முடியும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டே அதை பார்க்கறதுக்காக அந்த பஸ்ஸில் இருக்கக்கூடிய பெட்ரோல் டேங்கை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த பெட்ரோல் டேங்கை ஓப்பன் பண்ணதுமே அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. ஏன்னா அந்த பெட்ரோல் டேங்க்கில் வெறும் ரத்தம் மட்டும்தான் இருக்குது. அப்போ தான் போலீஸ் பயங்கர குழப்பத்தில் இருக்கும்போது அந்த ஏரிக்கு பக்கத்தில் ஒரு சிசிடிவி இருக்கிறதையும் பார்க்குறாங்க. உடனே போலீஸ் அந்த கேமராவை பற்றி விசாரிக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஏரியில் மனிதர்கள் குளிப்பதற்கு அனுமதி கிடையாது, அதனால தான் இந்த சிசிடிவி கேமராவை நாங்கள் எங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அந்த நபர்கள் போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட போலீஸ், சரி அப்படி இந்த bus three seventy five இந்த பக்கம் வந்தது எந்த டைமில் பதிவாயிருக்கு, அதை எங்களுக்காக கொஞ்சம் அதை போட்டு காமிக்க முடியுமா அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையும் தேடி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த ஃபுட்டேஜ் எதுலேயுமே இந்த bus three seventy five இந்த பக்கம் வந்தது, நீர்வீழ்ச்சியில் விழுந்தது எதுவுமே பதிவாகவே இல்லை. அப்படி இருக்கிறப்போ இந்த bus இந்த பக்கம் வரவே இல்லைனா இந்த ஏரிக்குள்ளார இந்த bus எப்படி வந்தது அப்படிங்கிறது தான் அங்கே இருந்த எல்லாருக்குமே எழுந்த மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பஸ்ஸில் ஏறின அந்த விசித்திரமான ரெண்டு நபர்கள் யார் அப்படிங்கிறதும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியாத, கண்டுபிடிக்கப்படாத மிகப்பெரிய புதிராகவே இருந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் அந்த ரெண்டு பேரும் அணிந்திருந்த உடை பழங்கால உடை. அந்த பஸ்ஸில் இறந்தது மூணு பேர். அதில் ஒருத்தர் இவங்க ரெண்டு பேரும் கைத்தாங்களாக தூக்கிட்டு வந்த ஒரு நபர், அப்புறம் அந்த bus டிரைவர், கண்டக்டர், அந்த bus, அவ்வளவுதான். அந்த ரெண்டு பேரும் அங்கே இல்லை அப்படின்னா அந்த ரெண்டு பேரும் தான் இந்த மர்ம கதைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்ம மனிதர்கள். ஆனால் எப்படியோ அந்த பாட்டியும் அந்த சின்ன பையனும் எப்படியோ அந்த இடத்துலேருந்து தப்பிச்சது அவங்களுடைய அதிர்ஷ்டம்தான். பாட்டியோட புத்திசாலித்தனமான சாதுரியத்தால் அவங்க எப்படியோ அந்த இடத்த விட்டு தப்பிச்சிட்டாங்க. இல்லைனா இந்த ஏரிக்குள்ளார பாட்டியோட பாடி மிதக்கிறத எல்லாரும் பார்த்துருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தா இந்த ஒரு கதை எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நாளைக்கு நம்ம வேற ஒரு திகிலான சுவாரஸ்ய கதையை கொண்டுட்டு நான் வரேன். காத்திருங்க நண்பா.